விட்டு மீண்டும் அன்னை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திப்பதற்காக போகும்போது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் பெயர் ஹனீஃபா. ஜேக்யூஹெச் என்று அழைக்கப்படுகிற ஜம்மியத் அஹ்லில் குர்ஆன் அல் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய ஜமாத்துடைய கோவை மாவட்ட மாநகர் மாவட்ட தலைவராக இருக்கிறோம்.
அவர் சொல்லப்படுகிற வசனத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார், அல்லாஹ் எங்களுக்கு லேகியம் தந்திருக்கிறார்.
இந்த ரமலான் வாயிலாக மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், முப்பது நாட்கள் பசித்திருந்து தாகித்திருந்து உண்ணாமல் பருகாமல் படைத்த இறைவனுக்காக வேண்டி நோன்பிருந்து விரதம் இருந்து இன்றைக்கு ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த தர்ம சிந்தனையை கொண்ட பெருநாளை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், இந்த பெருநாளின் வாயிலாக மக்கள் நிம்மதியோடு அமைதியோடு மகிழ்ச்சியோடு சகோதர சமயத்தவர்களோடு அர அரவணைத்து நிம்மதியோடு வாழக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் மாற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நோன்பை நாங்கள் கொண்டாடுகிறோம்.
எந்த இஸ்லாமிய பெருமக்களே, இந்த உலகத்தில் அடைந்திருக்கிற செல்வம், இந்த உலகத்திலே அடைந்திருக்கிற பதவி பட்டம், இந்த உலகத்திலே நாம் பெற்றிருக்கிற ஆளுமை தோற்றம், இந்த உலகத்திலே நாம் பெற்றிருக்கிற செல்வாக்கு சொல்வாக்கு என்கிற ஆணவ பெரிதானே அந்த மார்க்கத்தை நாம் இருக்க வேண்டும். ஆனால் தான் பெருநாளின் தத்துவமானது, பெருநாளின் நோக்கமானது. அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத் இருக்கிற
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு சொன்ன அடிப்படையில் நீங்கள் அனைவருக்கும் சலாத்தை பரப்புங்கள், மக்களிடத்திலே சகோதரத்துவோடு வாழுங்கள், இரவில் நீங்கள் நின்று வணங்குங்கள், இறைவனிடத்தில் நிம்மதியோடு நீங்கள் சுவனம் போவீர்கள் என்று சொன்ன அந்த வாக்கின் அடிப்படையில் நாங்கள் மக்களிடத்திலே அமைதியை, நிம்மதியை, சந்தோஷத்தை பரப்புகின்ற முயற்சியை நாங்கள் செய்கிறோம்.
அதை நினைத்து நீங்கள் மகிழ்வதற்காக சொல்கிறார். வெறுமனே சும்மா பேசுவதற்கல்ல, வெறுமனே நோன்பை பிடித்துக் கொண்டாடுவதற்கல்ல, அதையும் தாண்டி இந்த தத்துவம் நம்முடைய சிந்தனையில் இருக்க வேண்டும். காரணம், நமது பெருநாள் எல்லோருக்கும் பெருநாள். இஸ்லாமிய சமூகம் கடைபிடிக்கிற பெருநாளினால் எந்த சமூக மக்களுக்காவது பாதித்திருக்கிறதா?
இன்றைக்கு பெருநாளுடைய தினத்திலே நாங்கள் தொழுது விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு எல்லா மக்களுக்கும் உணவை வழங்கி தர்ம சிந்தனையோடு மக்களுக்கு பொருளாதாரத்தை வழங்கி யாரெல்லாம் சிரமத்திலே, கஷ்டத்திலே, வறுமையிலே, சிக்கலிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு எங்களால் எந்த அளவிற்கு உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்யக்கூடியவர்களாக ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் அதற்காக வேண்டி உழைத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இதனுடைய யதார்த்தம்.
இஸ்லாமிய சமூகம் கடைபிடிக்கிற பெருநாளில் பிறருக்கு ஜாதியினர் கொடுக்கக்கூடிய இருக்கிறதா? அதிகாலையில் எழுகிறோம், இதோ இறைவன் சொல்கிறோம், தொழுதுவிட்டு வீட்டை கொடுக்கிறோம், ஒருவரை ஒருவர் சந்தித்து போகிறோம், ஒருவருக்கு ஒருவர் நாம் வாழ்த்துக் போகிறோம், சந்தோஷமாக தயாரித்துக் போகிறோம். ஏன்? இது அல்லாஹ் நமக்கு
ஆகவே அதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த நோன்பு இருக்கிறது.
அதனால் தான் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதுகிற போது அவர்களுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்தியது.
நாம் எப்படி பசித்திருக்கிறோமோ, நாம் எப்படி தாகித்திருக்கிறோமோ, இறைவன் சொன்னான் என்பதற்காக வேண்டி ஒரு மிடர் தண்ணீரை கூட குடிக்காமல் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் பசியோடு இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கும், தாகித்து இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கும், உணவில்லாதவனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை உணர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நோன்பு எங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த செய்தியாக இருந்தாலும் திரும்பவும் நாங்கள் ஞாபகம் ஊட்டுகிறோம்.
குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களை ஆற்றுகிறது. குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஆசையாக்குகிறது. குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களை அடக்கி வைத்தது. குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுடைய எல்லாம் ஆக்கிரமித்தது. ஆனால் விளைவு வைத்தார்கள்,
இந்த உலகம் நிம்மதியோடு, சுபிட்சத்தோடு, ஒற்றுமையோடு, சகோதரத்துவத்தோடு அனைவரும் தாயும் பிள்ளையாக, மாமனும் மச்சானாக இந்த இந்த பூமியில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ உலகம் அழியும் வரை அதே போன்று வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனை அவாவாக இருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவைகளுக்கு வழியை மறைத்தார்கள், அவைக்கு வழியை மறைத்தார்கள், ஒழுக்கத்தை விடுதிகளை வைத்தார்கள். யாருக்கும் பயப்படாமல் கோழைத்தனம் இல்லாமல் வீரம் மிக்க முஸ்லிம்களாக வாழ்ந்தார்கள். மனைவி மக்கள் உட்பட.